புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே உள்ள வெங்களூர் அதிமுக முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் ஜாபர் அலி புதுக்கோட்டை மாவட்ட கல் குவாரிகளில் நடக்கும் கனிம கொள்ளைக்கு எதிராக தொடர்ந்து குரல் கொடுத்தார். கடந்த பதினேழாம் தேதி ஜாபர் அலி பைக்கில் சென்றபோது மினி லாரி மோதியதில் பலியானார். ஜாபர் அலி மீது லாரியை மோதி கொலை செய்தது திருமயம் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக கல் குவாரி உரிமையாளர்கள் ராசு, அவரது மகன் Dinesh, mini lorry driver Kasi, உரிமையாளர் முருகானந்தம் ஆகிய நான்கு பேரை போலீசார் கைது செய்தனர். தலைமறைவாக உள்ள கல்குவாரி உரிமையாளர் ராமையாவையும் தேடி வருகின்றனர். ஜாபர் அலி கொலைக்கு அதிமுக, பாஜக உள்ளிட்ட பல்வேறு கட்சியினர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் தொலையனூர் கல்குவாரியில் விதிமீறல்கள் தொடர்பாக புதுக்கோட்டை மாவட்ட கனிம வளத்துறை உதவி இயக்குனர் ஜெயசீலா, நாகை மாவட்ட புவியியல் மற்றும் சுரங்கத்துறை உதவி இயக்குனர் சுராதா மற்றும் பெரம்பலூர், திருச்சி, கரூர் மாவட்டங்களைச் சேர்ந்த புவியியல் மற்றும் சுங்கத்துறை அதிகாரிகள் தலைமையிலான குழுக்கள் ட்ரோன் உதவியுடன் கல்குவாரியில் ஆய்வு செய்து வருகின்றனர். இந்த ஆய்வில் சம்பந்தப்பட்ட கல்குவாரியின் உரிமம் ஒரு ஆண்டுக்கு முன்னர் காலாவதியான நிலையில் விதிகள் மீறி செயல்பட்டது தெரிய வந்துள்ளது. முன்னதாக அதிக அளவு கற்கள் வெட்டி எடுக்கப்பட்ட குற்றச்சாட்டில் இரண்டு ஆண்டுக்கு முன்பு இந்த கல் குவாரிக்கு அபராதம் விதிக்கப்பட்டது. அபராதம் விதிக்கப்பட்டது. அபராதத்திற்கு எதிராக கோர்ட்டில் தடை உத்தரவு பெற்றதால் இந்த தொகையும் செலுத்தப்படவில்லை. குவாரியில் விதிமீறல் தொடர்பான அறிக்கையை ஆய்வு செய்த அதிகாரிகள் கலெக்டரிடம் தாக்கல் செய்தனர். குவாரி சீல் வைக்கப்படலாம் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். கனிம வள கொள்ளை முறைகேட்டுக்கு தாசில்தார், துணை தாசில்தார், ஆர்டிஓ மற்றும் விஓ உள்ளிட்ட வருவாய்த்துறையினர் உடந்தையாக செயல்பட்டதாக கூறப்படுகிறது. எனவே மாவட்டத்தில் உள்ள பிற கல் குவாரிகளும் ஆய்வு நடத்துவதற்கு சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.